மன்னிச்சிருங்க மகாவிஷ்ணு, பெரியவா பெரிய மனசு பண்ணி மன்னிக்கணும். நானும் அவசரப்பட்டு எல்லாரையும் போல உங்களை ரொம்ப தப்பாக பேசிட்டேன், கொஞ்சம் ஓவராகவே பேசிட்டேன்னு வைங்களேன். இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் எதுக்கு பண்ணீங்கன்னு இப்போத்தானே எங்களுக்கு புரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போத்தானே வெளியில் தெரிய வருது. ஏன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே போகலை அப்படின்னா இது நாள் வரைக்கும் உள்ளுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருந்த இவ்வளோ விஷயங்கள் வெளியில் வருமா அப்படின்றது தெரியல. மொத்தமாக அதாவது நீங்கள் வந்து ஒரு தூண்டில் மாதிரி புழு மாதிரி உங்களை நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணிக்கிட்டீங்க. அந்த புழுவில் இருந்த இப்போ நிறைய மாட்டி இருக்கு, கொக்கியில் மாட்டி அப்படியே தொண்டையில தூக்கி இருக்காங்க. இப்போ ஒரு சர்க்குலர் ஒன்று போயிருக்கு ஸ்கூலுக்கெல்லாம். அது என்ன சுற்றறிக்கைன்னா, இனிமே வெளியில ஸ்கூலுக்கு சம்பந்தம் இல்லாமல் எவனாச்சும் வெளியிலேருந்து ஸ்கூலுக்குள்ள வந்தேன் கேட்ட தாண்ட உங்களுக்கு பூட்டு போட்டுருவேன் அப்படின்னு முதன்மை கல்வி ஆசிரியர் சுற்றறிக்கை போடுறாரு. ஆக்சுவலி இத்தனை நாளாக இதெல்லாம் செஞ்சிருக்கணும், இதையெல்லாம் வந்து ரெகுலரைஸ் பண்ணியிருக்கணும், ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கணும். என்னத்தை அதாவது அவங்க மேலே உள்ள ஒரு நம்பிக்கை, அந்த ஸ்கூல் ஒப்படைச்சிருக்கோம் இல்லையா தலைமை ஆசிரியர் ஆசிரியை, அவங்க மேலே உள்ள ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது அது இல்லாமல் அந்த மேலாண்மை குழு, பள்ளி மேலாண்மை குழுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் நம்பிட்டாங்க முழுசா. அவங்கள நம்பினதுக்கு தான் இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லா தலையிலையும் தூங்கும் போது கல்லை போடுற மாதிரி போட்டாங்க. இவரை கூட்டிகிட்டு வந்து இதுதான் அந்த கல். மகாவிஷ்ணு தன்னை ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிட்டார், வேற எதுவும் இல்லை. இதுவும் ஒரு விதமான கர்மா தான் வைங்கள. அந்த கர்மானால இப்போ எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட இந்த அலுமினின் பேரை சொல்லிட்டு, அப்புறம் இந்த பள்ளி மேலாண்மை குழுன்னு பேரை சொல்லிட்டு, அப்புறம் இந்த அரசியல்வாதி ஆன்மீகவாதி எவன் வந்தாலும் நேரடியாக பசங்களோட டச்லேயே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அல்டிமேட்டாக இன்னொன்று பண்ணியிருக்காங்க. இனிமே இந்த விளையாட்டு போட்டிக்கு போகிறதுனாலும் சரி, வெளியில் எங்கேயும் போகிறதுனாலும் சரி, இந்த வானவில் சம்மந்தமாக, அதாவது வானவில்னா இந்த அறிவியல் பூர்வமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எவனை உள்ள அழைச்சிட்டு வந்தாலும் சரி, அது அரசு சாரா நிறுவனம், அந்த தொண்டு நிறுவனமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எவனா வேணாலும் இருக்கட்டும், அவங்க ஸ்கூலுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு சம்பந்தம் இல்லாத ஏதாச்சும் ஒன்றா இருந்துச்சுன்னா நீ அவரோட பர்மிஷனை வாங்கிட்டு தான் உள்ளே கூட்டிட்டு வர. அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இனிமேல் டீச்சர்ஸு மதியத்துக்கு வெளியில் போகக்கூடாது. ஒன்ஸ் ஸ்கூலுக்கு வந்துட்டேன்னா ஸ்கூலு முடிஞ்சுதான் நீ வெளியில் போகணும், அதுக்கிடையில் எவனும் வெளியில் போகக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அருமையாக இன்னொரு விஷயம், லீவ் டைமில் ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி நீ பண்ணுற ஸ்கூல் பேரை சொல்லினா அது எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
அதாவது என்னோட அனுமதி இல்லாமல் இத்தனை நாள் அப்படி நடந்திருக்கப்ப இத்தனை நாள் எதுவும் தெரியாம நம்ம இந்த கேள்வியை கேட்காமலே விட்டோம்ல, இப்போ அதெல்லாம் அவங்க வந்து டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், இங்கெல்லாம் நம்ம கோட்டை விட்டோம், இனிமேல் இந்த இடங்கள்லாம் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மாதிரி நீங்கள் எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் இனிமேல் அதை நடத்தக்கூடாது. அப்படி ஒரு வேளை நடத்துறதாக இருந்தால் அதை நீ என்கிட்ட கேட்டு தான் நடத்தணும். ஃபைனலி சூப்பர் டச், இனிமேல் ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட இந்த காமெடி பண்ணுறேன்ற பேரில் கலகலன்னு இந்த டபுள் மீனிங்கில் பேசுறது, சாடா மாடையாக பேசுறது, அவங்கள்ட்ட ஃபோனில் பேசுறது, இந்த வேலை மசரெல்லாம் வைக்கக்கூடாது. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அவங்கள பற்றி உனக்கு என்ன பேசணும்னாலும் அவங்கள பத்தவங்க மூலியமாக தான் நீ பேசணும். இனிமே நேரடியாக உனக்கு, அதாவது ஸ்கூலில் இருக்கிறப்ப நீ என்ன வேணாலும் பண்ண, அதுலேயும் பண்ணக்கூடிய ஒரு இதோட பண்ணணும். தனியாக கூட்டி போயிட்டு சிறப்பாக சொல்லி கொடுக்குறேன்னு ஏதாச்சும் பண்ண செருப்பால் அடிப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில பேர் இருக்காங்க இல்லை, அவங்களுக்கான ஒரு பதிவு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒருவேளை உங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா அவங்க பெத்தவங்க மூலியமாக மட்டும்தான் பேசணும். இதை தாண்டி ஒரு இன்ச்சு இங்கிட்டு அங்கிட்டு எங்கேயாச்சும் நீங்கள் பண்ணீங்க, அதுக்கப்புறம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ஆக்ஷன், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் இருக்காங்க. இது எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே பொருந்தும். அரசாங்க பள்ளிக்கூடம், அரசாங்க உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடத்துக்கும் சேர்த்தாப்புல இந்த விஷயம் வந்துச்சுன்னா அது இன்னமும் நல்லா இருக்கும். பாப்போம் என்ன பண்ணுறாங்க.